கோவில்கடவில் சுத்த குடிதண்ணீர் திட்டத்திற்காக கல்லறை உள்ள இடத்தில் கிணறு அமைக்க அனுமதிக்க இயலாது என்று பஞ்சாயத்திற்கு முன்பாக பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காந்தலூர் பஞ்சாயத்திற்கு முன்பாகத்தான் பொதுமக்களின் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. எம்எல்ஏ பண்டில் அனுமதித்த சுத்த குடிதண்ணீர் திட்டம் பாம்பாரின் ஓரங்களில் வசிக்கக்கூடிய குடும்பங்களுக்கு கல்லறைகள் அமைத்துள்ள இடத்தில் கிணறு அமைக்க அனுமதிக்க இயலாது என்றும் அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காந்தலூர் பஞ்சாயத்து அலுவலகம் முன்பாக போராட்டம் நடத்தியது. காந்தலூர் பஞ்சாயத்தில் 11ஆம் வார்டில் கோவில் கடவில் தான் சுத்த குடிதண்ணீர் கிடைப்பதற்கு 10 வருடத்திற்கு மேலாக 500 குடும்பங்கள் மிகப்பெரிய துயரத்தை சந்தித்து வருவது. இந்நிலையில் தான் எம்எல்ஏ பண்டிலிருந்து 29 லட்சம் ரூபாய் அனுமதிக்கப்பட்டு திட்டம் நடைமுறைப்படுத்த தயாரானது.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தங்கேசன் அவர்கள் சுகமில்லாமல் போய் வீட்டோடு இருக்கிறாங்க. அவர் நடக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு மூணு மாடு இருக்குது, அஞ்சாறு விவசாயம் இருக்குதுங்க, தென்னை பாக்கு அந்த இடத்துல. அது எல்லாம் போய் இங்குள்ள பஞ்சாயத்து மெம்பர் மாதிரி வெட்டி போட்டு அதை நாசம் பண்ணியிருக்கிறாங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த இடத்துல நீங்கள் எந்த காரணம் கொண்டு உங்கள் குடிவள தண்ணி கொண்டு வரக்கூடாது. உங்களுக்கு குடிநீர் கொண்டு வரணும்னா அந்த சைட்டு இஷ்டம் போல உங்களுக்கு இடம் இருக்குது.
அதில் 5, 6 பேரை அடக்கம் பண்ணியிருக்கிறோம். எங்கள் மாமாவை, எங்கள் அத்தையை, 4 பிள்ளைங்களெல்லாம் அதில் அடக்கம் பண்ணியிருக்கு. அந்த அடக்கம் பண்ண இடத்துல தான் எனக்கு வேணும்னு வராங்க. எனக்கு இதுக்கு ஒரு நியாயம் வேணும்.
2019-20 பொருளாதார வருடத்தில் தொகை அனுமதிக்கப்பட்டு 4 வருடம் கடந்த நிலையில் கடந்த தினம் கோயில்கடவு பாம்பார் ஓரத்தில் கிணறு அமைக்க பாம்பார் ஓரத்தில் கிணறு அமைப்பதற்கு தனியார் நபர் கைவசம் வைத்திருந்த இடத்தில் பஞ்சாயத்தும் ரெவன்யூ அனுமதி கிடைத்ததை தொடர்ந்து வேலைகள் ஆரம்பிக்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. இதை அனுமதிக்க இயலாது என்று பொதுமக்களின் குடும்பம் இதை அனுமதிக்க இயலாது என்று அப்பகுதியை சேர்ந்தவர்கள் போராட்டத்துடன் முன்வந்துள்ளனர். News bureau, Maraiyur.